நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இஸ்லாமிய வரலாற்றில் தோன்றிய மிகச் சிறந்த பேச்சாளர்களில் ஒருவராகவும் தாயிக்களில் ஒருவராகவும் இமாம் முஹம்மது முத்தவல்லியு ஷஹராவி அவர்கள் கருதப்படுகிறார்கள். இஸ்லாமிய வரலாற்றில் பொதுவாக மக்களால் அதிகம் கவரப்பட்ட அறிஞராக இமாம் ஷஹராவி அவர்கள் கருதப்படுகிறார். உலகின் முக்கியமான பல்கலைக்கழகங்களில் அவர் பேராசிரியராக பணியாற்றினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு இமாம் முத்தவல்லியு ஷஹராவி அவர்கள் எகிப்து நாட்டின் வகுஃப் அமைச்சராக நியமிக்கப்பட்டார்கள் என்பதை நாம் இந்த வேளையில் ஞாபகப்படுத்துகின்றோம். ஆக கூடுதலாக இளைஞர்களையும் பெரியவர்களையும் கவர்ந்தெழுத்த மிகச்சிறந்த அறிஞராகவே இமாம் ஷஹராவி அவர்கள் கருதப்படுகிறார்கள். இன்று வரை அதிகமாக தொலைக்காட்சியில் பார்த்த உரையாகவும் நிகழ்ச்சியாகவும் இமாம் ஷஹராவி அவர்களின் நிகழ்ச்சிகள் கருதப்பட்டன. இளைஞர்கள் இமாம் அவர்களின் கருத்துக்களினால் அதிகளவில் உந்தப்பட்டவர்களாகவே கருதப்படுகிறார்கள். அதனால் தான் இமாம் முத்தவல்லியு ஷஹராவி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினேழாம் திகதி இந்த உலகை விட்டு மறைந்த போது அவர்களின் ஜனாசாவில் பத்து லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் கலந்து கொண்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இமாம் அவர்களிடம் அதிகளவிலான இளைஞர்களும் தீவிரவாத சிந்தனைகளால் கவரப்பட்ட இளைஞர்களை சீர்திருத்தி அவர்களை வழிப்படுத்தும் பொறுப்பை இமாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். இதனால் தான் அதிகளவிலான இளைஞர்கள் இமாம் அவர்களை சந்திப்பதற்காக சென்றார்கள். ஒரு நாள் தீவிரவாத சிந்தனைகளால் கவரப்பட்ட ஓர் இளைஞன் இமாம் முத்தவல்லியு ஷஅராவி அவர்களை காணச் சென்றார். அந்த இளைஞன் இமாம் அவர்களிடம் மிக தீவிரமான முறையில் கதைக்க ஆரம்பித்தான். இமாம் அவர்களை பார்த்த அந்த இளைஞன் நைட் கிளப் எனப்படுகின்ற இரவு நேர களியாட்ட விடுதிகளை குண்டு வைத்து தகர்க்க வேண்டும் என்று அந்த இளைஞன் இமாம் அவர்களிடம் கூறினார்கள். அதற்கு இமாம் அவர்கள் அந்த இளைஞனின் கருத்துக்களை அமைதியான முறையில் கேட்டுக்கொண்டிருந்தவாறு குண்டு தாக்குதலால் கொல்லப்படுவோரின் நிலை என்ன என்று இமாம் முத்தவல்லி ஷஅராவி அவர்கள் அந்த இளைஞனிடம் கேட்டார்கள். அதற்கு அந்த இளைஞன் சந்தோஷமாக, சந்தேகமின்றி அவர்கள் அனைவரும் நரகம் செல்வார்கள் என்று கூறினார். இதனை கேட்ட இமாம் அவர்கள் மீண்டும் அந்த இளைஞனை பார்த்து, சரி, அவர்கள் எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று சைத்தான் நினைக்கின்றான் என்று இமாம் அவர்கள் அந்த இளைஞனை பார்த்து கேட்டார். அவர்கள் அனைவரையும் நரகத்திற்கு இழுத்துச் செல்லுவதே சைத்தானின் நோக்கம் என்று அந்த இளைஞன் இமாம் அவர்களை பார்த்து கூறினார். உடனடியாக இமாம் அவர்களின் கண்களில் இருந்து கண்ணீர் வர ஆரம்பித்தது. அப்படியானால் உங்களுடைய நோக்கத்திற்கும் ஷைத்தானுடைய நோக்கத்திற்கும் இடையில் வித்தியாசமே இல்லை. இந்த மனிதர்கள் அனைவரும் நரகத்திற்கு செல்ல வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள், இவர்கள் அனைவரும் நரகம் செல்ல வேண்டும் என்று ஷைத்தானும் விரும்புகிறார் என்று இமாம் அவர்கள் கூறிவிட்டு அந்த இளைஞனை பார்த்து இவ்வாறு கூறினார்கள். ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னால் ஒரு குஃபாரின் ஜனாசா எடுத்துச் செல்லப்பட்டது. அதனை கண்டதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழ ஆரம்பித்தார்கள். இதனை பார்த்த அங்கிருந்த நபித்தோழர்கள், அதாவது சஹாபாக்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவாறு, யா ரசூலல்லாஹ், ஏன் தாங்கள் அழுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாம் உங்களுக்கு மத்தியில் இருக்கின்ற இந்த நிலையில் ஒரு மனிதன் நரகம் செல்வதைக் கண்டு அழுகின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுதான் உங்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையிலான வித்தியாசம். அவர்கள் ஓர் உயிர் நரகம் செல்வதைக் கண்டு அழுதார்கள். ஆனால் நீங்களோ மனிதர்களை நரகத்திற்கு அழைத்துச் செல்வதற்காக வழிகளை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று இமாம் முத்தவல்லி ஷாராவி அவர்கள் கூறிவிட்டு, அதனால் தான் உங்களுடைய நோக்கமும் அந்த ஷைத்தானுடைய நோக்கமும் ஒரே நோக்கமாக இருக்கின்றன என்று கூறிவிட்டு அந்த இளைஞனை வழி அனுப்பி வைத்தான். அன்று அந்த இளைஞன் சிந்திக்க ஆரம்பித்ததாக எகிப்து நாட்டின் அறிஞர்கள் கூறுகிறார்கள். இவ்வாறு தவறான வழியில் தவறான முறையில் தூண்டப்பட்ட பல்வேறு இளைஞர்களை தவறான பாதையில் செல்வதிலிருந்து இமாம் முத்தவல்லி ஷாராவி அவர்கள் பாதுகாத்திருக்கிறார்கள் என்பது வரலாறாகும். அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அருள் புரிவானாக என்பதை நாம் இந்த வேளையில் ஞாபகப்படுத்துகின்றோம்.